உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் கடவுள் யாருண்ணே?
எனக்கு தெரிஞ்சு தமிழ் கடவுள் உலகத்திலே முருகர் ஒருத்தர் தான் தமிழ் கடவுள்.
அது அப்போ நம்ம திமுகவோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவர் சொல்லியிருக்காரு தமிழ் கடவுள் வந்து முருகர் கிடையாது, டாக்டர் கலைஞர் அவர்களை தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்,
இது எப்படி பாக்குறீங்க?
அவர் அவர் பேரே மகேஷ் பொய்யாமணின்னு இருக்கு.
டாக்டர் கலைஞர் அவர்களை தமிழ் கடவுளா ஏத்துக்கிறீங்களா?
ஐயோ, அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஆ,
கடவுளை கடவுளை மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். இவன் யாருன்னே தெரியாது. இவர் என்ன பண்ணிட்டாரு? இவரை கடவுளை ஏற்றுக்கிறதுக்கு மக்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு?
இல்லை நிறைய பண்ணியிருக்காரு,
இந்த ஆட்சியில் மக்களுக்கு கலைஞர் என்ன செஞ்சார்? இப்போ ஸ்டாலின் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
ஒண்ணுமே செய்யலையா?
எதுவுமே செய்யலையே.
ஆயிரரூவா தராங்களேண்ணா.
ஆ, யாருக்கு தராங்க?
ஆயிரரூவா பெண்களுக்கு.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. எங்கள் பொண்டாட்டிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா என் பசங்களை யார் படிக்க வைக்கிறது?
அப்போ அப்போ நீங்க வந்து தமிழ் கடவுளா டாக்டர் கலைஞர் அவர்களை ஏத்துக்கலன்றீங்களா?
ஏற்றுக்கவே முடியாது, ஏற்றுக்கவே முடியாது.
ஏன்னா இல்ல ஆ இல்ல அவர்
தமிழ் கடவுள் முருகர் தான். ஆமாம், நான் கலைஞரை ஏற்றுக்கணும். அதுக்கு எங்கள் அப்பாவை நான் ஏற்றுக்கலாமே தமிழ் கடவுள்னு. எனக்காக எங்கள் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காப்புல, எனக்கு ஒரு இது பண்ணி விட்டுருக்காப்புல, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்காப்புல. கலைஞர் என்னத்தை பண்ணி கொடுத்தாப்புல? ஸ்டாலின் எனக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காப்புல? எதுவுமே பண்ணலையே. நான் எங்கள் அப்பனை கும்பிடலாம், நான் கடவுள்னு எங்கள் அம்மாவை நினைப்பேன், எங்கள் அப்பாவை நினைப்பேன் கடவுள். அது கூட எனக்கு ஃபர்ஸ்ட் கடவுள் யாருன்னா முருகர். நான் ஏன் கலைஞரை நான் கடவுளாக நினைக்கணும்?
இல்ல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களை கடவுளா நினைக்க போய் தான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து அவங்க சமாதியில போட்டு மாலை மரியாதை செலுத்தாங்க. ஆனா கடவுளை பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வந்து அவங்கள கடவுளை மனுஷனாகவே ஏற்றுக்கலை, மனுஷனாவே ஏற்றுக்கல திமுக.